ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், நேற்றைக்கு நடைபெற்ற ஐபிஎல் மேட்ச் பற்றின அப்டேட்ஸ் பார்க்க போகிறோம். வந்து பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு வந்து மும்பை இந்தியன்ஸுக்கும் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸுக்கும் வந்து மேட்ச் இருந்துச்சு. இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா லக் மும்பையில் இருக்கக்கூடிய வான்கடே ஸ்டேடியத்தில் வந்து நடைபெற்றது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் டாஸ் வின் பண்ண கேப்டன் ஹர்திக் பாண்டியா வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணுறோன்னு சொன்னார். மும்பை இந்தியன்ஸோட கேப்டன் ஹர்திக் பாண்டியா வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணுறோன்னு சொன்னார். இதன் காரணமாக ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண வந்த நம்ம லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணிகள் வந்து பார்த்திங்கன்னா இருபது ஓவர்கள் முடிவில் இரநூத்தி பதினாலு ரன்களை அடித்து ஆறு விக்கெட்டுகளை வந்து இழந்தார்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிக்கோலஸ் பூரன் வந்து எழுபத்தஞ்சு ரன் அடித்தார். அதே போல் கேப்டன் கேஎல் ராகுல் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரன் அடித்தார். அதே போல் ஸ்டாயினஸ் வந்து இருபத்தெட்டு ரன் அடித்தார். ஆயுஷ் பதோனி வந்து இருபத்தி ரெண்டு ரன் அடித்தார். ஸோ இவங்கெல்லாம் தான் வந்து ஹையஸ்ட்டு டாப் கெட்டர்ஸாக வந்து இருந்து டாப் ரன் கெட்டர்ஸாக வந்து இருந்தாங்க. மும்பை இந்தியன்ஸோட பவுலிங் தரப்பில் பார்த்தீங்கன்னா நுவான் துசாரா மூணு விக்கெட் எடுத்தார். அதே போல் பியூஷ் சாவ்லா வந்து மூணு விக்கெட் எடுத்தார். இவங்க ரெண்டு பேர் தவிர யாரும் விக்கெட் எடுக்கல. இது இதுக்கப்புறம் ரெண்டாவது இன்னிங்ஸ் ஆட வந்த மும்பை இந்தியன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா வந்து அறுபத்தெட்டு ரன் அடித்தார். அதே போல் நமன் தீர் வந்து அறுபத்தி ரெண்டு ரன் அடித்தார். இவங்களுக்கு வந்து யாருமே வந்து நல்ல பார்ட்னர்ஷிப் கொடுக்காத காரணத்தினால நூற்றி தொண்ணூத்தாறு ரன்களுக்கு ஆறு விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர் முடித்தாங்க. இதன் காரணமாக பதினெட்டு ரன் வித்தியாசத்தில் தன்னுடைய கடைசி போட்டியில் வந்து லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் பதினெட்டு ரன்கள் வித்தியாசத்தில் வந்து வென்று விட்டார்கள். லக்னோ சூப்பர் ஜெயின்ஸோட பவுலிங் கார்டு எடுத்து பார்த்தோம்னா நவீன் உல் ஹக் வந்து ரெண்டு விக்கெட் எடுத்தார். அதே போல் ரவி பிஷ்னாய் வந்து ரெண்டு விக்கெட் எடுத்தார். அதே போல் மொசின் கான் ஒரு விக்கெட்டு, குணால் பண்டியா வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். ஸோ இதுதான் வந்து லக்னோவோட பவுலிங் கார்டு. ஸோ இந்த வெற்றியின் மூலமாக லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த சீசனை வந்து வெற்றியோடு முடிச்சிருக்காங்க. இந்த தோல்வியின் காரணமாக மும்பை இந்தியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதாவது மும்பை இந்தியன்ஸ் வந்து ஒரு மோசமான சாதனை வந்து பதிவு பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயும் வந்து பார்த்திங்கன்னா பத்தாவது இடத்துல தான் வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து முடித்தாங்க. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் பார்த்திங்கன்னா பத்தாவது இடத்துல தான் வந்து சீசனை முடிக்கிறாங்க. ஒரு மூன்று வருட கேப்பில் வந்து ரெண்டு தடவை பத்தாவது இடத்தை பிடிக்கிற முதல் அணியாக மும்பை இந்தியன்ஸ் வந்து மாறி இருக்கிறாங்க. அப்படி ஒரு மோசமான சாதனை வந்து க்ரியேட் ஆகிருக்கு. ஸோ இதுதான் வந்து நேற்று நடைபெற்ற போட்டி குறித்த அப்டேட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.